கனடாவில் சம்பவித்த கோர விபத்தில் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று பலியான நிலையில் இவ்வாறான விபத்துகள் ஏற்படக்கூடாது என உயிரிழந்த பிள்ளைகளின் தந்தை காத்திரமான செயற்பாட்டை முன்னெடுத்துள்ளார். மார்க்கம் வீதி மற்றும் எல்சன் வீதியில் நடந்த ஒரு துயரமான வீதி விபத்தில் பிள்ளைகளை பறிகொடுத்த ஈழத்தமிழரான தந்தை இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். இதற்கு பெருந்தொகையான கனேடிய மக்கள் ஆதரவு தெரிவித்துள்ளனர். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற விபத்தில் 23 வயதான நெலுக்ஷனா மற்றும் 21 வயதுடைய பதீரன் புவனேந்திரன் ஆகியோர் உயிரிழந்தனர். அவர்களின் தாயார் ஸ்ரீரதி சண்முகநாதன் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தார். பெரும் துயரை எதிர்கொண்ட பூபாலசிங்கம் பூவந்தரன் இவ்வாறான அனர்த்தங்கள் இனிமேல் ஏற்படாமல் இருக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். உயிரிழந்த தனது மகன் ஒரு போலீஸ் அதிகாரியாக வர வேண்டுமென ஆசைப்பட்டதாகவும் அதற்காக அவர் சேமித்த $10,000 பணத்தை விபத்தை தவிர்க்கும் நோக்கில் யோர்க் பிராந்திய போலீசாரிடம் கையளிக்கப்பட்டது. அத்துடன் டிரைவ் சேஃப் ஃபார் you எனப்படும் சமூக இயக்கம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார். இதன் மூலம் வீதி பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வை ஏற்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளார். மேலும் விபத்தில் பாதிக்கப்படும் குடும்பங்களுக்கு ஆதரவளிக்கவும் அவர் தனது தொண்டு நிறுவனம் மூலம் நடவடிக்கை எடுத்துள்ளார். விபத்து ஏற்பட்ட அக்டோபர் 12ஆம் தேதியான நேற்று முன்தினம் 3ஆம் ஆண்டு நினைவஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனையடுத்து அவரின் விழிப்புணர்வு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது நினைவு நடைப்பயணம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. சமூக உறவுகளை வலுப்படுத்தவும் வீதி பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கவும் இந்த நிகழ்வு திட்டமிடப்பட்டுள்ளது. பாதுகாப்பு பயிற்சி மற்றும் விழிப்புணர்வு நிகழ்வுக்கான நிதிக்கு நன்கொடைகளும் இதன்போது சேகரிக்கப்பட்டுள்ளன. வீதி பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வீடியோவும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டுள்ளது. இந்த விழிப்புணர்வு நிகழ்வில் பெருந்தொகையான மக்கள், போலீசார், அரசியல்வாதிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டமை சிறப்பம்சமாகும்.